அந்த சிவன் தான் இந்த பிரபஞ்சம். இனி வாழ்க்கையில் எப்போ மனசு கனமாகுதோ, எப்போதெல்லாம் சிதறின மாதிரி தோணுதோ, எங்கேயும் ஓட வேண்டாம். ஒரு நிமிஷம் நின்று உங்கள் சுவாசத்தை கவனிங்க. அது உங்களுக்கு நினைவூட்டும். நீங்கள் தனியாக இல்லை, நீங்கள் உடைந்தவர் அல்ல, நீங்கள் இந்த பிரபஞ்சத்தோட ஒரு உயிருள்ள பகுதி. இப்போ இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள். ஒரு நிமிஷம் உங்கள் உடம்பை தளர்வாக வச்சுக்கோங்க. எதையும் மாற்ற முயற்சி செய்ய வேண்டாம், எதையும் சாதிக்கணும்னு நினைக்க வேண்டாம். சும்மா இப்போ நடக்கிற உங்கள் சுவாசத்தை கவனிங்க. உள்ளே போகுது, வெளியே வருது, அவ்வளவுதான். இப்போ நீங்கள் எதையும் செய்யலை, ஆனால் எல்லாமே நடக்குது உங்களை சுற்றி. இது நம்ம எல்லாருக்கும் ஏற்கனவே நடக்கிற ஒரு உண்மையை நினைவூட்டுற ஒரு அமைதியான உரையாடல். சும்மா கேட்டுக்கிட்டே இருங்க. உங்கள் சுவாசம் போலவே இந்த வார்த்தைகளும் உங்கள் உள்ளே போய் அமைதியாக வெளியே போகட்டும். நம்ம எல்லாரும் வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை தேடி ஓடிக்கிட்டே இருக்கோம். யாராவது நம்மளை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம், யாராவது நம்ம கஷ்டத்தை கேட்கணும்னு ஆசைப்படுறோம், ஒரு ஆதாரம் வேணும்னு, ஒரு தாங்க கம்பு வேணும்னு உள்ளுக்குள்ளே ஒரு தவிப்பு. ஆனால் உண்மை என்னென்னா, நாம் தேடுற அந்த ஆதாரம் நம்மளை விட்டு போனதே இல்லை. இப்போ நீங்கள் இந்த வார்த்தைகள் கேட்குறீங்கன்னா அதுக்கே ஒரு காரணம் இருக்குது. நீங்கள் சுவாசிக்கிறீங்க. இந்த சுவாசம் நம்ம யாருக்கும் பெருசாக தெரியாது. ஆனால் இதுதான் நம்ம வாழ்க்கையோட அடிப்படை. ஒரு நிமிஷம் இந்த சுவாசம் நின்னா பேரு, புகழ், பணம், உறவு, கவலை எல்லாமே அங்கேயே முடிஞ்சிடும். அதனால் தான் நம்ம ஞான மரபு ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாக சொன்னது, சுவாசமே சிவன். சிவன் அப்படின்னா ஒரு உருவமாக மட்டும் நினச்சிக்க வேண்டாம், ஒரு மதத்துக்குள்ளே அடைச்சி வச்ச கடவுளாக மட்டும் பார்க்க வேண்டாம். சிவன் அப்படின்னா இயக்கம், அமைதி, இருப்பு, இதெல்லாம் தான். நீங்கள் பிறந்ததுக்கு முன்னாடியும் நீங்கள் இந்த உலகத்திலிருந்து போனதுக்கு பிறகும் இருக்கிற ஒன்று தான் சிவன். இப்போ நீங்கள் சுவாசிச்சு பாருங்க. இப்போ நீங்கள் அதை கவனித்து பாருங்க. உள்ளே போகிற மூச்சு, வெளியே வர்ற மூச்சு, இந்த இரண்டுக்கும் இடையில், இரண்டுக்கும் நடுவில் ஒரு சின்ன இடைவெளி இருக்குது. அந்த இடைவெளி தான், அந்த இடைவெளியில்தான் மனம் வேலை செய்ய ஆரம்பிக்குது. பயம், கவலை, ஆசை, கோபம், வருத்தம் எல்லாமே அந்த இடைவெளியில்தான் பிறக்குது. நம்ம வாழ்க்கையில் நம்மை அதிகமாக வலிக்க வைக்கிறது நம்ம ஃபேஸ் பண்ணுற சம்பவங்கள் இல்லை, அந்த சம்பவங்களை நம்ம மனசு பிடிச்சு வச்சிருக்கிறது தான். ஆனால் சுவாசம் அப்படி இல்லை. உள்ளே போகுது, வெளியே வருது, எதையும் பிடிச்சிருக்க மாட்டோம், எதையும் பிடிச்சு வச்சிருக்க மாட்டோம்.
அதுதான் சிவனோட இயல்பு. அதனால்தான் சிவன் தியானத்தில் இருக்கார், கண்மூடி இருக்கார். ஏன்னா வெளியே தேட வேண்டியது ஒன்றுமே இல்லைன்னு அவருக்கு தெரியும். நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு ஓட்டம், நாளை என்ன ஆக போகுமோன்னு பயம், நேற்று நடந்தது நினச்சி வருத்தம், இப்போ இருக்கிற இந்த நிமிஷத்தை யாரும் வாழ்றதே இல்லை. ஆனால் சுவாசம் மட்டும் எப்போதும் இப்போது தான். நீங்கள் நேற்று சுவாசிக்கலை, நாளைக்கு சுவாசிக்க மாட்டீங்க. இப்போது மட்டும்தான், இந்த ஒரு நொடி மட்டும்தான். இதுதான் நிஜம். அதனால்தான் சுவாசத்தை கவனிக்க ஆரம்பித்தா மனம் மெதுவாக இப்போதுக்கு வரும். மனம் இப்போதுக்கு வந்தாலே வேதனை பாதியிலே குறையும். இதுக்காக காடு போக வேண்டாம், மலை ஏற வேண்டாம், யார்கிட்டையும் அனுமதி கேட்க வேண்டாம். ஒரு நிமிஷம் அமைதியாக உட்கார்ந்து சுவாசத்தை கவனிச்சா போதும். மாற்ற முயற்சி செய்ய வேண்டாம், ஆழமாக இழுக்க வேண்டாம், மெதுவாக விட வேண்டாம். சும்மா நடக்கிறதை நடக்க விடுங்க. அப்போ ஒரு விஷயம் நம்மளுக்கு புரியும், நீங்கள் எதையும் செய்யாமலே எல்லாமே நடக்குது. இதயம் துடிக்குது, சுவாசம் நடக்குது, உலகம் சுழலுது. இதுதான் பிரபஞ்சத்தின் நியதி. அதனால் தான் சிவன் அப்படின்னா தண்டனை கொடுக்கிறவன் அல்ல, தீர்ப்பு சொல்கிறவனும் இல்லை, சாட்சி. நீங்கள் சந்தோஷமாக இருந்தாலும் சுவாசம் இருக்குது, நீங்கள் அழுதாலும் சுவாசம் இருக்குது, நீங்கள் நல்லது செய்தாலும் சுவாசம் இருக்குது, நீங்கள் தவறு செய்தாலும் சுவாசம் இருக்குது. அது யாரையும் ஒதுக்காது, யாரையும் வெறுக்காது. அதுதான் கருணை, அதுதான் சிவன். பல பேர் கேட்பாங்க, நான் அவ்வளவு கஷ்டப்படுறேன், நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், கடவுள் எங்கே அப்படின்னு. உண்மை என்னன்னா, அந்த கேள்வி கேட்குற அந்த நிமிஷத்திலேயே சுவாசம் நடக்குது. அதுவே பதில். நீங்கள் இன்னும் உயிரோடு இருக்கீங்க. உயிரோடு இருக்கிற வரைக்கும் வழி இருக்குது. ஒரு நாள் உங்கள் வாழ்க்கை முழுக்க சிதறின மாதிரி தோணும். அப்போ யாரையும் குறை சொல்ல வேண்டாம், உங்களை நீங்களே காயப்படுத்தி கொள்ள வேண்டாம். ஒரு நிமிஷம் சுவாசத்தை கவனிங்க. அந்த ஒரு நிமிஷம் உங்களை நினைவூட்டும். நீங்கள் தனியாக இல்லை, நீங்கள் தோல்வி இல்லை, நீங்கள் தவறில்லை, நீங்கள் இந்த பிரபஞ்சத்தோட ஒரு பகுதி. இதுதான் சுவாசம், இதுதான் சிவன், இதுதான் பிரபஞ்சம். இதே புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கை உடனே மாறணும்னு இல்லை, ஆனால் வாழ்க்கையை பார்க்குற பார்வை மாறும். அந்த பார்வை மாறினாலே அமைதி தானாக வரும். அதே சிவ அனுபவம், அதே மோட்சம். இப்போ இந்த வீடியோ யாரெல்லாம் கடைசி வரைக்கும் பார்த்துருன்னு தெரியாது. ஆனால் என்ன பேசப்பட்டது என்பதை நினைச்சு பார்க்க வேண்டாம். எதையாவது புரிஞ்சுக்கணும்னு முயற்சி செய்ய வேண்டாம். சும்மா இப்போ இருக்கிற இந்த நிமிஷத்தை கவனிங்க. நீங்கள் உங்கள் சுவாசம் இன்னும் நடக்குதா? அதுவே போதும். வாழ்க்கை எல்லா நாளும் நம்ம விருப்பப்படி நடக்காது. கஷ்டங்கள் வரும், குழப்பங்கள் வரும், தோல்வி மாதிரி தோணும் நேரங்களும் வரும். அந்த எல்லா நேரங்களிலும் ஒரு விஷயம் மட்டும் உங்ககிட்ட இருந்த ஒரு வினாடி கூட விலகாது, சுவாசம்.
அது நீங்கள் சரியாக இருந்தாலும் இருக்கும், தவறாக இருந்தாலும் இருக்கும். அதை உங்களை தீர்ப்பளிக்காது, தண்டனை கொடுக்காது. சும்மா இருக்கும், அவ்வளோதான். அந்த இருப்பு தான் சிவன். அந்த சிவன் தான் இந்த பிரபஞ்சம். இனி வாழ்க்கையில் எப்போ மனசு கனமாகுதோ, எப்போதெல்லாம் சிதறின மாதிரி தோணுதோ, எங்கேயும் ஓட வேண்டாம். ஒரு நிமிஷம் நின்று உங்கள் சுவாசத்தை கவனிங்க. அது உங்களுக்கு நினைவூட்டும், நீங்கள் தனியாக இல்லை, நீங்கள் உடைந்தவர் அல்ல, நீங்கள் இந்த பிரபஞ்சத்தோட ஒரு உயிருள்ள பகுதி. இந்த அமைதியோட இந்த வீடியோவை இங்கே முடிக்கலாம். நம்ம உங்கள் சுவாசம் உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் சிவனும் உங்ககிட்ட தான் இருக்கார். ஓம் நம சிவாயா.